இன்றைக்கி அதிகாலையிலேயே காலங்காத்தால ஒரு 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி கூண்டை கழுவிட்டு முயலுக்கு தண்ணி வச்சுருவோம்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கேருந்து பார்க்கும்போது என்னடா குண்டம்மா ஒல்லியம்மாவாயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம். முடியை ஃபுல்லாத்தையுமே பிச்சிருந்தான். அது நல்லா தெரியுதுன்னு பார்த்தா இங்கே ஃபுல்லாக அவ்வளோ முடி. சரி குட்டி போட்டான் போல் அப்படின்னு அதில் பார்த்தா அதுலேயும் காணும். ரெண்டு பைப்லேயுக்குள்ளே பார்த்தேன், அங்கேயும் காணும். எங்கடா குட்டியை? சரி இப்போ தான் குட்டி போட போகிறான் போல், இவன் கூட சேர்ந்து நம்மளும் உதவி பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் கேஜை தூக்கி வச்சுட்டு முடியை ஃபுல்லாத்தையும் ஒரு இதில் அள்ளி போட்டேன். அள்ளி போட்டு தென்னங்கீத்தும் வச்சுருந்தேன், இதை பிச்சு போடுவான்ட்டு. கொஞ்ச நேரத்துலேயே அதோட பிள்ளைக்கு அது சோஃபா ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி ரைட்டு, அது மொது மொதுன்னு இருந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சு எல்லாத்தையும் போடுவான்னு பார்த்தேன். அதே மாதிரி பிச்சுட்டு எங்கே போடன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வந்தான். நான் முடி போட்ட இடத்துலையே போட்டேன்னா உனக்கு நல்லாயிருக்கும் பார்த்துக்கோ அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி அதுலேயே வந்து போட்டான். ரைட்டு, ஓகே, சூப்பர். கொஞ்ச நேரத்தில் குட்டி போட்ட அண்ணன் வந்து பார்க்கேன். அழகு போயிட்டுலாம் கவலைப்படாது சரியா. எங்கள் அம்மா கூட என்னை பெக்கும்போது கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி தொந்தியோட தான் இருந்தாங்க. அதனால் ஒன்றும் இல்லை, ஃபீல் பண்ணாத.